ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல நோய் வர முதல் காரணம் அளவுக்கு அதிகமாக சூடாகிறது அல்லது அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சி ஆகிறது தான். அப்போ நம்ம உடம்பு கதகதப்பாக இருக்குது அப்படின்னா எப்போவுமே நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்போ என் உடம்புல அளவுக்கு அதிகமாக சூடாயிடுச்சு இல்லை குளிர்ச்சி ஆயிடுச்சுன்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்கள் உடம்பு பேசுகிற மொழியை தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. இப்போ என் உடம்பு எப்படிங்க பேசும் அப்படின்னா, ஒரு சில தொந்தரவுகள் மூலியமாக தான் பேசும். ஃபார் எக்ஸாம்பிள், யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உடம்பு கிட்னி ஓவராக சூடாயிடுச்சின்னு பேசுகிற மொழி தான். இன்னும் ஒரு சிலருக்கு தலை சுத்தல், தலை கிறுகிறுன்னு இருக்குன்னுவாங்க. அப்போ பித்தம் தலை வரைக்கும், அதாவது தலைக்கு வரைக்கும் ஹீட் ஓவராக ஏறி போச்சுன்னு அர்த்தம். அதுவே தலை பாரமாக இருக்குன்னா தலையில் நீர் கோத்துருச்சு, ஓவராக குளுமை அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்படிலாம் உடம்பு பேசுகிற மொழியை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற உணவு முறை, வாழ்க்கை முறை கொடுக்கும் பொழுது தன்னைத்தானே உடம்பு புதுப்பிச்சுக்கும். அப்போ என்ன மாதிரியான தொந்தரவுலாம் நம்மகிட்ட உடம்பு பேசும் அப்படின்னா, தோல் அரிக்கிறது, கண் எரிச்சலாக வர்றது, இந்த தலை சுத்தல், தலை கிறுகிறுன்னு இருக்கிறது, இன்னும் typhoid fever, corona fever, malaria, dengue, பறவை காய்ச்சல், சளி தொந்தரவு, நெஞ்சில் அப்படியே சளி தேங்கினா அப்படியே இருக்குது. இன்னும் ஒரு சிலர் தொண்டையில் ஏதோ ரவுண்டாக உருண்டுக்கிட்டு இருக்குது, உள்ளே போகவே மாட்டேங்குது சாப்பிட்டது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் தொடர் இரும்பல், வறட்டு இரும்பல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் குத்தி குத்தி. தூக்கமின்மை, தூக்கமே வரமாட்டேங்குது, நாக்கில் புண்ணு, வாயில் புண்ணாக இருக்குது, ஒரு சுறுசுறுப்பே இல்லை, காது வலிக்குது, இன்னும் கை கால்லாம் பயங்கரமாக கொடாயுது, மோஷன் ரொம்ப டைட் ஆகுது, இல்லை உடம்பு அடித்து போட்ட மாதிரி வலி, இது எல்லாமே உடம்பு பேசுகிற மொழி தான். உடம்பு பேசுகிற மொழியை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற உணவு முறை, வாழ்க்கை முறை கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நோயிலேருந்து வெளியேறிடலாம். உடம்பும் கதகதப்பாகும். நாங்கள் அதை தானேங்க பண்ணுறோம் இவ்வளோ நாளாக. எனக்கு ஜுரம் அடித்தா உடனே நான் ஒரு மருத்துவம்லாம் பார்க்குறேன், மாத்திரை எடுத்துக்கிறேனே அப்படின்னா இது சரியான தீர்வு இல்லை. இதை பற்றி டீட்டெயிலாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.